Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெண்டைக்காய் வச்சு முற்றிலும் புதுமையான சுவையில் ஒரு ஈஸியான ரெசிபி, இது வரைக்கும் இந்த மாதிரி சுவையாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ஒரு தடவை செய்து கொடுத்து பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முந்நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் நல்லா தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி சின்ன சின்னதாக பிஞ்சாக பார்த்து எடுத்துக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் முத்தந்தாவும் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேங்க. தண்ணீர் சூடானதும் இது மாதிரி ஒரு பவுலில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி இது மாதிரி ப்ளஸ் கூறி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே மூணு வரமிளகாவும் சேர்த்துக்கங்க. வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு கீறிட்டு சேர்த்துக்கங்க. தக்காளி வெந்த பிறகு தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இது மேலேயே இட்லி பிளேட்டை வச்சுட்டு இதில் நம்ம அலசி எடுத்து வச்ச வெண்டைக்காயை எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துடுங்க. பிளேட்டில் இது மாதிரி நாலு அஞ்சுன்னு அடுக்கிட்டு அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். அதிக நேரம் வேக விட்டுறாதீங்க, அப்படியே வெந்து வரட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை, கூடவே அஞ்சாறு முந்திரி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. ஓரளவுக்கு எல்லாம் இது மாதிரி வறுபட்டு வந்ததும் இதை அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றி ஆற விட்டுடுங்க. ஆறி வரட்டும். இப்போ ஏற்கனவே நம்ம வேக வச்ச வெண்டைக்காயை திறந்து பார்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம்தாங்க, அதிலே வெண்டைக்காய் வெந்து சாஃப்டாக இருக்குது. அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சிடும். அதனால் சரியாக அஞ்சு நிமிஷம் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வேக வச்ச வெண்டைக்காய் எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி லைட்டாக ஆற விட்டுடுங்க. ஆறி வரட்டும். இது மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ மேலே வச்ச இட்லி பிளேட்டை எடுத்துட்டு வெங்காயம் தக்காளி வேக வச்சோம்ல அதை அப்படியே பவுலோடு எடுத்துருங்க. எடுத்து வெளியே வச்சு ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலை, முந்திரி, ஜீரகம், சோம்புலாம் ஆறி இருக்குது. இப்போ இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணீர்லாம் சேர்க்காம இதை லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்ச வெண்டைக்காய் ஓரளவுக்கு ஆறி இருக்குது. அதோட மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிடுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை வேக வச்சுட்டு செய்கிறப்ப தான் குழ குழப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம ஸ்டஃபிங் வைக்கவும் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி மேலேயும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு நீட்டாக அப்படியே கீறி விட்டுடுங்க.
இது மாதிரி முழுசாக கீறிடாமல் நடுவில் மட்டும் இது மாதிரி கீறிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. வெண்டைக்காயோட மேல் பகுதி அடிப்பகுதியை லைட்டாக கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே இதே மாதிரி கீறி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்த வேர்க்கடலை முந்திரி பொடியை இது உள்ளே அப்படியே ஸ்டப் பண்ணிக்கங்க. பாருங்கள், இது மாதிரி கட் பண்ண பகுதியில் இந்த பொடி எடுத்து உள்ளே அப்படியே வச்சு ஃபில் பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு உள்ளே வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே வச்சு எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி எடுத்துக்கங்க. சாஃப்டாக இருக்கிறதுனால வைக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரியே எல்லாத்துலேயுமே உள்ள மசாலா வச்சு ஃபில் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் பொடி இருக்குது, இதை அப்படியே நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு ஆற விட்ட வெங்காயம் தக்காளி ஆறிடுத்து இப்போ தக்காளியோட மேல் தோலை உரித்து எடுத்துடுங்க. இது மாதிரி உரித்து எடுத்துட்டு இதை அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கு. இந்த வெங்காயத்தையும் தக்காளி மிளகாய் எல்லாத்தையுமே அப்படியே நம்ம ஏற்கனவே பொடி அரைச்சோம்ல அதே மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த வேக வச்சதுலேயே கொஞ்சம் தண்ணீர் இருக்குது, அந்த தண்ணீரை சேர்த்துக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. இதை அப்படியே நைஸாக மழை மழைன்னு அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா கிரேவிக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம், இந்த அளவுக்கு திக்காகவே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு அடி கனமான கடாயை சூடு பண்ணிக்கங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா தான் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு உரிச்ச பூண்டை ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. இப்போ கடுகு சோம்பு பொரிஞ்சு பூண்டோட பச்சை வாசனை போனதும் இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச வெங்காய தக்காளி விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இதை நம்ம வேக வச்சு தான் அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக கலந்த பிறகு மிக்சர் ஜாரில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் பார்த்து சேர்த்துக்கங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம வெண்டைக்காயில் ஃபில்லிங் வச்சுட்டு மீந்த வேர்க்கடலை முந்திரி பொடியை இதில் சேர்த்துக்கங்க. சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கங்க. முந்திரி வேர்க்கடலை சேர்த்து இந்த பொடியை சேர்க்கறதுனால சுவையாகவும் இருக்கும், கொஞ்சம் கிரேவி திக்காகவும் இருக்கும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கங்க. பத்தாட்டி இந்த டைமில் சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு கொதி வந்ததும் இதில் மசாலா ஃபில் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காய் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடுங்க.
வெண்டைக்காயை நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் ஃபில்லிங் வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட்டு வேக விட வேண்டியதில்லை. கிரேவியில் முழுகிற அளவுக்கு செஞ்சுட்டு அப்படியே மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா மசாலா காரெல்லாம் ஊறி சாஃப்டாகிடும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்துட்டு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவி இறக்குங்க. நல்லா கம கமன் மணக்க மணக்க வெண்டைக்காய் கறி ரெடி. இது வரைக்கும் வெண்டைக்காயில் இப்படி ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் அருமையாக இருக்கும். இதை நீங்கள் சப்பாத்தி, பூரி, ஆப்பத்தோடு தொட்டு சாப்பிட்லாம். தோசை, இட்லி, சாதத்தோட கூட பிரமாதமாக இருக்குங்க. இது வரைக்கும் வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி சுவையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு விரும்பி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் இந்த புதுமையான ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.